வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். தூக்கி போடுற பொருளில் நம்ம வீட்டுக்கு பயனுள்ளதாக பொருட்களாக எப்படி மாற்றுறது? இது வந்து கிளாத் வாஷ் பண்ணுறதுக்காக லிக்விட் வாங்கி வச்சேன். லிக்விட் காலி எடுத்தோம். அந்த பாட்டிலில் நான் இப்போ பயனுள்ளதாக ஒன்று பண்ண போகிறேன். அடுப்பு பற்ற வச்சு ஜிக்ஜாக் இருக்கிற கத்தி இல்லைன்னா சாதா கத்திங்க அடுப்பில் காமிங்க. காமிச்சிட்டு இந்த பாட்டிலில் பாதியாக முக்கால்வாசி வர மாதிரி கட் பண்ணிக்கோங்க. நான் வந்து இந்த இடத்துல வந்து கட் பண்ணியிருக்கேன். அந்த ஹேண்டில் இந்த மாதிரி கட் பண்ணிங்கன்னா இப்படி கிடச்சிடும் நமக்கு. இதை நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னீங்கன்னா, ப்ரஷ் மாதிரி ஒன்று எடுத்துக்கோங்க. அடுப்படி மேடையில் நம்ம சமைக்கும்போது சிந்தும் வேஸ்ட் பொருட்களை வந்து நம்ம இந்த மாதிரி அந்த சின்ன ப்ரஷ் மாதிரி இருக்கு இல்லைங்களா, அதை வந்து நம்ம எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து அந்த பாக்ஸில் வந்து நம்ம தட்டிடலாம். இங்கே பாருங்கள், இப்போ நான் எல்லா குப்பையும் ஒன்றா சேர்க்குறேன். சேர்த்து அந்த கட் பண்ணி விட்ட பாக்ஸ் வந்து முறம் மாதிரி நம்ம பயன்படுத்திக்கலாம். அது மட்டும் இல்லை, லெட்டினில் வாஷ் பேஷன் கீழே இருக்கிற டஸ்ட்டு கூட இந்த மாதிரி லெட்டினில் இருக்கிற டஸ்ட்டெல்லாம் இந்த மாதிரி க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம அப்படியே வேஸ்ட்டை வந்து குப்பையில் டஸ்ட்பினில் போட்டு அலம்பி நம்ம பாத்ரூமில் வச்சிடலாம். அந்த மாதிரி நீங்கள் பயனுள்ளதாக பயன்படுத்துங்க. எதுக்கு தூக்கி போட்டுட்டு நம்ம இதுக்குன்னே நம்ம முறம் அதுக்குரிய ப்ரஷ் மாதிரி வாங்கினோன்னா அது வந்து கடையில் பார்த்திங்கன்னா 50 ருபீஸு. நமக்கு வந்து இது வந்து ஃப்ரீயாகவே நமக்கு வந்து நம்ம வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு பண்ணிக்கலாம். அப்பா வெயில் காலம், ஃபேன் போட்டாலும் சரி ஏசி போட்டாலும் சரி வெக்க வெக்க தாங்க. ஏசி ஓடுது, ஆனால் கூலிங்கே இல்லை. இப்படி பண்ணுங்க. பெட்ஷீட்லாம் நனைச்சி புழிஞ்சு காய வைக்கிறது ஒரு வேலை. தினைக்கும் நீங்கள் துவைக்கிறீங்க இல்லையா, அந்த துணி போதுங்க நமக்கு. ஜன்னல் வழியாக கண்ணாடியை மூடாமல் திறந்து வைங்க. கண்ணாடியை மூடினீங்கன்னா கண்ணாடியில் சன்லைட் பட்டு வீட்டுக்குள்ளே வெப்பம் வந்து வெயில் வந்து வந்துடும். அதனால கண்ணாடியை திறந்து வச்சிருங்க. விண்டோலாம் ஈரம் நம்ம துவைக்கிறோம் இல்லைங்களா, அந்த துணியை ட்ரை பண்ணாமல் ஒரு நாள் விட்டிங்கன்னா தண்ணியெலாம் எடுத்துரும். அதுக்கப்புறம் அதை ஹேங்கரில் போட்டு ஜன்னலில் சூரிய ஒளி எங்கே வருதோ அந்த இடம்லாம் இப்படி மாட்டிடுங்க. ஃபேன் பாட்டுட்டு ஓடினா கூட உங்களுக்கு ஜில்லுன்னு குளுமையான காற்று வரும். நான் என்ன செய்வேன், துவைச்ச துணியை ஒரு பக்கெட்டில் வச்சுப்பேன். காலையில் பாதி துணியை ஜன்னலில் போட்டுருவேன். மத்தியானம் ட்ரை ஆகிடுங்க, நல்லா ட்ரை ஆகிடும். அதை எடுத்து ஹாலில் போட்டு மறுபடியும் படுக்கும்போது மீதி பாதி துணியை வந்து ஹேங்கரில் போட்டு ஜன்னலில் மாட்டிடுவேன். ஏசி போடும்போது இன்னும் கொஞ்சம் ஜில்னஸும் குளுமையும் நமக்கு வந்து கிடைக்கும். இது வந்து கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் வந்து வீட்டில் இருக்கிற ஜன்னல் எல்லா இடத்துலையுமே நீங்கள் ஹேங்கரில் இந்த மாதிரி துணியை மாட்டி பாருங்கள், பயனுள்ளதாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.